சமந்தாவுடைய முன்னாள் கணவரான naga chaitanya என்ன பண்ணாருன்னா, samantha அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த நேரத்துல புதுசா சோபிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நிச்சயமும் பண்ணிருக்காங்க. சமந்தாவை 2017வது வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 2021வது வருஷம் அவங்க கிட்ட இருந்து விவாகரத்தும் வாங்கிட்டாரு. இது பத்தி நிறைய தகவல்கள்லாம் வந்துச்சு. என்னன்னா, குறிப்பா குடும்ப பாரம்பரியத்தையும் கட்டுப்பாடுகளையும் மதிக்கல, குழந்தை பெத்துக்கல அப்படின்ற ஒரு காரணம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, samantha அவங்க அவங்க கூட இருக்கக்கூடிய ஒப்பனையாளர் பிரீத்தம் அவங்களோட உறவுல இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில வதந்திகளை எல்லாம் பரப்புனாங்க. என்னதான் வதந்திகள் பரப்புனாலுமே naga chaitanya க்கு கண்டிப்பா அது தெரிஞ்சிருக்கும். நாங்க வந்து ஒரு நட்பு ரீதியா தான் பழகுறோம், samantha பொறுத்த வரைக்கும் எனக்கு அக்கா மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பிரபலங்கள் அதுக்கு வாய்ப்பே கிடையாது, பிரீத்தம் ஒரு ஓரின செயற்கையாளர் அப்படின்ற மாதிரி அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல சமந்தாவுக்கும் naga chaitanya வுக்கும் டிவோர்ஸ் ஆக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை samantha கூட பேசிக்கிட்டு இருக்கும் போதே, அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கும் போதே சோபிதா கிட்ட வந்து ஆல்ரெடி ஒரு கான்டாக்ட்ல இருந்திருக்கலாம், ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கலாம். சமந்தாவும் naga chaitanya வும் பிரிஞ்சதுக்கு இவங்க தான் காரணமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் சமூக வலைத்தளங்களை இப்ப வட்டமிட்டு இருக்கு. அதே நேரம் samantha வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்றது கண்டிப்பா பிரீத்தாமுக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இவங்க ஏன் பிரிஞ்சாங்க அப்படின்ற உண்மையான ரீசன் தான் இப்ப வரைக்கும் வெளியே வராம இருக்கு. என்னைக்கு இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாள் உண்மை வெளியே வரதானே போகுது.